நண்பர்களுக்கு வணக்கம். இன்னும் எடுப்பதில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான ஒரு இளம் கன்று மாட்டோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். மாடு கன்று இரண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல கலர்ஃபுல்லான மாடாக குறைந்த விலையில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் இந்த மாட்டோட விலை என்ன, அட்ரஸ் எங்கேக்கலாம்னு தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாத்துல இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா 6 பல் மாடுங்க. 6 பல் போட்டிருக்குது. ஈத்து இரண்டாவது ஈத்து மாடு. கன்று வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இரண்டாவது கன்று போட்டிருக்குதுங்க. கன்று மாடு இரண்டுமே சுழி சுத்தம். மாட்டுலையும் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க. காளை கன்று ஈன்றிருக்குதுங்க. இப்போ நீங்கள் வீடியோலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் பார்த்துருப்பீங்க. செவலை சட்டை காளை கன்றோட வந்து பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு இருக்குது. கன்று போட்டு சரியாக ஒரு 5 நாட்கள் ஆகுது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. 5 நாட்களான செவலை சட்டை காளை கண்ணோடு இருக்குதுங்க. நல்ல முகலட்சணமான மாடுங்க. நல்ல கலர்ஃபுல்லான மாடு. மாடு காரி சட்டையிலையும் கன்று வந்து பார்த்தீங்கன்னா செவலை சட்டையிலும் நல்லா தெளிவான மாடுங்க. வாங்கிட்டு வந்து குறைஞ்ச ஒரு 5-6 இது தாராளமாக வச்சு கறந்துக்கலாங்க. இப்போ போட்டிருக்க கன்று தான் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது கன்றுங்க. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த வரைக்கும் ஒரு நாளைக்கு 2 நேரம் சேர்ந்து ஒரு 5 4 9 லிட்டர் வரைக்கும் கறவை கேரண்டியாக கறக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நீங்கள் நேரில் வந்து செக் பண்ணியே வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நல்ல மடிசெட் இருக்குதுங்க. ஒரு 8-9 லிட்டர் கறவைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கறவை குறையாமல் கறக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாடு அந்த தரத்தில் இருக்குதுங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம். யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. பல்லு பாக்கியில் ஒரு கன்று மாடு வாங்கணும், நல்ல முகலட்சணமான மாடாக இருக்கணும், வயலில் குறைஞ்ச 5-6 இது கறக்கிற மாதிரி வேணும், பட்ஜெட் விலையில் வேணும், நல்லா காட்டு மேய்ச்சல் நல்ல மேய்ச்சல் முறையில் வளர்க்கக்கூடிய மாடாக வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சுக்கலாங்க. கன்று மாடோட விற்பனை விலை ரூபாய் 39,000 மட்டுமே சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. மாடு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டம் அம்மாப்பேட்டை என்ற ஊரில் இந்த கன்று மாடு விற்பனைக்கு இருக்குது. தேவைன்ற மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனல் விளம்பரம் செய்திருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர்கள் சொல்லுவாங்க. நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farm YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண வந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.